நாம் எல்லாம் பெரும் ஆவலோடு இது வந்து பிள்ளைகளுடைய நிகழ்ச்சி. ஏன்னா அதனாலதான் பாருங்க, நிறைய பேர்லாம் வாழ்த்துறை சிறப்புரை அப்படின்னு ஒரு வரிசையா ஒரு நிகழ்ச்சினா ஒரு 10 பேரை போட்டிருப்பாங்க கிட்டத்தட்ட. அந்த 10 பேரை வந்து பேசிட்டு போவாங்க, நம்ம எல்லாரும் கேட்டுட்டு போவோம். ஏன்னா நம்ம இது பிள்ளைகளுக்கு உண்டான நிகழ்ச்சியா இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் இது பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவங்க ஓதுறாங்க, ஆபீஸாக ஆகிறார்கள், ஒரு ஆலிமாக வருகின்றார்கள் பிற்காலத்தில் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஆகின்ற பொழுது மார்க்க சிந்தனையை பற்றி உண்டான செய்திகள் ஒரு தடவை அவர்கள் ஒரு இடத்தில் பேசினார்கள் என்று சொன்னால் அது காலத்திற்கும் அழியாத ஒரு பொக்கிஷமாக இருக்கும் என்னைக்குமே. இப்போ 3ஆம் கிளாஸ்ல நான் ஆசி ஸ்கூல்ல ஒண்ணு பேசுனேன்னா, சிந்து நதியை இந்து நதி என்று, அது பாயும் நாட்டை இந்தியா என்று அழைத்தார்கள். இது ஒரு டாபிக். ஒரு 5 நிமிஷம் அன்னைக்கே பேச்சாளர் ஆயிட்டேன் 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே முதலாவது கல்வி. இது வந்து எனக்கு மறக்கவே இல்லை. நான் பேசுனது ஒரு 9-10 வயசுல 3வது படிக்கும் போது பேசியிருக்கேன். ஏன்னா இது மறக்கவே இல்லை. அதே மாதிரி பிள்ளைகள் மார்க்க விஷயமாகவும் சரி, அவங்க ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெற்றோர்கள் தானாக பேரை கொடுத்து பிள்ளைகளை வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வந்து வைக்கணும். இது ஆசிரியருக்கும் ஒரு கவனம் இருந்தாலும் பெற்றோர்களுக்கும் இதில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஏதோ வந்தாங்க, ஸ்கூலுக்கு போனாங்க, படிச்சாங்க, போனாங்கன்னு இருக்கக்கூடாது. ஏதோ வந்தா ஆப்சாக்கு ஓதுறாங்க போனாங்கன்னு இருக்கக்கூடாது. ஒரு தனியா வந்து இண்டிவிஜுவலா வந்து அவனுக்கு வந்து என்ன வரும் அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர் அனலைஸ் பண்ணி, இது ஆசிரியருடைய பணி. இந்த பையன் பேசுனா சிறப்பா இருக்கும். முதல் பேச்சு எப்படினாலும் இருக்கட்டுமே, கேட்க போறது நம்ம தானே. ஐநா சபையா போய் பேச போறான். இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி நமக்கு மத்தியில் மாணவர்கள் தெளிவா பேசுங்க. ஐநா சபையிலே பேசக்கூடிய வாய்ப்பு மார்க்கத்தை பற்றி நாளைக்கு கிடைத்தாலும் இந்த நிகழ்ச்சி தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி அப்படிங்கிறத நீங்க வந்து மனதில் ஊர்ஜிதமாக எண்ண வேண்டும். நான் ஒரு காலத்துல ஐநா சபையில போய் பேச போறேன் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நம்ம வந்து உள்ளத்துல வந்து இருக்கும். ஏன்னா அதனால ஒரு ஃபங்க்ஷனை எப்படி பேச போறோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு யாரும் பயந்துட வேண்டாம். ஏன்னா ஒரு 5-6 பிள்ளைகள் பேசுவாங்க, நல்ல முறையில் பேசுவார்கள், சிறப்பாக பேசுவார்கள் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக மாணவர்கள் நிகழ்வின் ஆரம்பமாக நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்க, ஒரு சிறிய சிறிய சொற்பொழிவுகளை ஆரம்பித்து வைக்க முகமது இர்ஃபான் அவர்களை குர்ஆனும் மனித வாழ்வும் என்ற தலைப்பில் பேச இருக்கின்றார். இவர் பேசி முடிக்கட்டும், அப்புறமா நான் ஒரு சில செய்திகள் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. أما بعد. அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையவன் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் காட்டிய வழியில் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் நாம் எல்லாம் அல் மதரசத்துல் ரஹ்மானியா முதலாம் ஆண்டு விழாவில் அமர்ந்து இருக்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு மத்தியில் நான் இப்போது குர்ஆனும் மனித வாழ்வும் என்ற தலைப்பில் பேச ஆசைப்படுகின்றேன். இன்று உலகெல்லாம் உள்ள பல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்க்கையை மாற்றிய புத்தகம், பல நூற்றாண்டுகளாக வழிகாட்டுதல், ஆறுதல் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றின் ஆதாரமாக இருந்த புத்தகம் இது. ஏக இறைவன் அல்லாஹ்வின் வார்த்தையால் கருதப்படும் புத்தகம். அந்த புத்தகம் தான் திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் வெறும் ஒரு புத்தகம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. இது ஒரு வடிவான வழிகாட்டியாகும். இது வாழ்க்கையும் நம்முடன் தங்கி இருக்கும் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் நமக்கு கற்பிக்கிறது. சன்மார்க்க வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டும், சக மனிதர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் புத்தகம் இது. திருக்குர்ஆன் ஒரு அதிசயம். எழுதுவது வழக்கத்தில் இல்லாத காலத்தில் வெளிவந்தாலும் 1400 ஆண்டுகளுக்கு மேலாக அதன் அசல் வடிவத்தில் பாதுகாக்கப்படும் புத்தகம் இது. 5 வயது முதல் 90களில் உள்ள பெரியவர்கள் வரை இன்று உலகெல்லாம் உள்ள பல கோடிக்கணக்கான மக்களால் மனப்பாடம் செய்யப்பட்டது. குர்ஆன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்ட ஒரு புத்தகம். அல்லாஹ்விடம் நம்மளை நெருங்கி செல்ல தரக்கூடிய, கஷ்டகாலங்களில் அமைதியும் ஆறுதலையும் தரக்கூடிய, வெற்றி மற்றும் மகிழ்ச்சிக்கான பாதையில் நம்மை நடத்தக்கூடிய ஒரு புத்தகம். முஸ்லிம்களாகிய குர்ஆன் போதனைகளை படித்து புரிந்து நமது அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்துவது நமது கடமையாகும். அதை மனப்பாடம் செய்வோம், தவறாமல் ஓதுவோம். அதை அர்த்தத்தையும் முக்கியத்தையும் பிரதிபலிக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் குர்ஆனை முதன்மைப்படுத்த நாம் நம் குடும்பங்களை உறுதியளிக்க வேண்டும். நாம் அதை படிக்கவும், அதிலிருந்து கற்றுக்கொள்வோம். அதன் போதனைகளின்படி வாழ்வோம், நேரம் ஒதுக்குவோம். குர்ஆன் அல்லாஹ்விடம் கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பரிசு. அது நம் வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. இந்த பரிசை எனவே நாம் மதிப்போம், அந்த நம் அன்றாட வாழ்வில் அங்கமாக்கும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரா முகமது இர்ஃபான் அவர்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இர்ஃபான் எத்தனை படிக்க? நைன்த் படிக்கிறாரு. இந்த ஸ்பீச் நான் எழுதி கொடுக்கல. அவர் இந்த ஸ்பீச் இருக்குல்ல, அவர் சொந்தமா நெட்ல ஒரு 2-3 பசங்க நெட்ல அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. நான் அது கரெக்டா இருக்கான்னு கரெக்ஷன் மட்டும் பார்த்தேன். அவங்க படிக்கக்கூடிய தவறா இருக்கக்கூடாதுல்ல. அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தா புத்தகம் புத்தகம் சொல்லியிருப்பாங்க. குரானை தான் அப்படி மீனிங் பண்ணி அழகாக கொண்டு வர்றாங்க. நம்ம வாழ்க்கையில வந்து மனித வாழ்வுக்கு வந்து குரான் வந்து ஒரு இன்றி அமையாது. யாரும் குரானையும் ஹதீஸையும் தாண்டி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட முடியாது இல்லையா? அதை பற்றி உண்டான ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை தான் உங்களுக்கு மத்தியில வந்து அவர் வந்து சொல்லும்போது சொன்னார். ஏன்னா இது வந்து உலகளாவிய அளவில் படித்தலில் இருக்கின்றது. முதல்ல நல்ல வேணும் படித்தல், வாசிப்பில் குரான் எல்லா பக்கம் இருக்கு. அதனுடைய கருத்து விளக்கங்கள் வேணா தப்சீரா நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய தர்ஜுமாக்கள் இருக்கின்றது. முதல்ல படித்தல். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹி யத்லு அலைஹி யத்லு அலைஹினா முதலில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு உபகாரம் செய்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களிலிருந்து ஒரு மனிதரிலிருந்து அவர்கள் அனுப்பப்பட்டு உபகாரம் செய்து விட்டான். எதற்கு? யத்லு அலைஹி ஆயாத்திஹி, இந்த குர்ஆனை உங்களுக்கு படித்து காட்ட. ரெண்டாவது அதை அறிகிறது, விளக்கம் பண்றது, தஃசீர் பண்றது, எல்லாம் பண்றது. முதலில் ஓதுதல். அவர் சொல்லும்போது சொன்னாங்க, எத்தனோ மில்லியன் பீப்புள் வந்து அப்படிதானே, அந்த இங்கிலீஷ் வேர்டை நான் பார்த்தேன், மில்லியன் பீப்புள் வந்து இதை படிக்கிறாங்க. வாசிப்பு தன்மையில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே நூல் அல் குர்ஆன் ஷரீஃப் தான். குர்ஆன் ஷரீஃபுக்கு எதிர்மறையான உலகத்தில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நெகட்டிவான விமர்சனங்கள் சொல்லப்படும், எது கரெக்டா இருக்கோ அதை நோக்கி நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வரும். எங்க உலகத்துல என்ன நடந்தாலும் குர்ஆன்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, ஜிஹாத சொல்லப்பட்டிருக்கு, தவறா சொல்லப்பட்டிருக்கு, அதாவது தவறாக பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் நெகட்டிவாக சொல்வார்கள். அப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டும். அந்த நெகட்டிவ் விமர்சனத்தின் மூலம் அந்த காலகட்டங்களில் குர்ஆனுடைய பிரதிகள் அதிகமாக விற்கப்பட்டிருக்கின்றன. குர்ஆனுடைய பிரதிகள் அதிகமாக விற்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த ஓதுதல் என்ற முறையில் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் மனித வாழ்வுக்கு முதலில் ஓதுதல். ஏன்னா அதை பத்தி தான் வந்து அவர் வந்து கொஞ்சம் தெளிவான ஒரு சின்ன உரையில வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அவரே எடுத்த உரை. அல்லாஹ் தஆலா இது மாதிரியான பெரிய பெரிய உரைகளை எடுத்து பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கும் அதுபோன்று இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக.